அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசியில பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில பிறப்பும் இறப்பும் ரெண்டுமே விதிதாங்க. ரெண்டையுமே நம்மால மாற்ற முடியாது. அதே போல ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விஷயம் வாழ்க்கையில விதியாக நடந்தே தீருங்க. எதிர்பாராத விதமாகவும் யாரும் மாற்ற முடியாத ஒரு விதமாகவும் இந்த நிகழ்ச்சிகள் ஒரு சம்பவமாக வாழ்க்கையில நிச்சயம் நடக்குங்க. அப்படி கன்னி ராசியில பிறந்த உங்களுக்கு உங்களுடைய தலையெழுத்தால் தீர்மானிக்கப்படக்கூடிய விஷயம் அது என்ன? அந்த விஷயம் ஒரு தீமையானதாக கெட்டதுமாக இருந்துச்சுன்னா அதை மாற்றக்கூடிய ஆயுத எழுத்து எது? எதை வைத்து அதை மாற்ற முடியும்? அதை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரியிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னி ராசியில பிறந்த நண்பர்களே, உங்க ராசியை பொறுத்தவரை ராசி அதிபதி புதன் பகவான். எந்த ஒரு கிரகத்துக்கும் தன்னுடைய வீட்டுல உச்சமடையக்கூடிய விஷயம் இருப்பதில்லைங்க, புதனை தவிர. உங்க ராசியில தான் உங்க ராசி அதிபதி உச்சமடைகிறார். வேறு எந்த கிரகத்திற்குமே இந்த சிறப்பு தன்மை இல்லைங்க. அப்ப புதன் உங்களுடைய வீட்டில் உச்சமடைகிறார். மேலும் இந்த கணக்கு வழக்கு விஷயத்துல அல்லது கல்வி விஷயத்துல அல்லது கலையில இந்த மூன்றுல ஏதாவது ஒரு விஷயத்திலேயாவது திறமை படித்தவர்களாக இருப்பீங்க கன்னி ராசியில பிறந்த நீங்க. மேலும் உங்க ராசியில சுக்கிரன் நீசம் அடைகிறார், அதாவது பலம் இழந்து போகிறார். இதனால கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த டூ வீலர் வண்டி வாகனம், ஏன் கார் வாகனம், இதுல கூட விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. ரெண்டாவதாக சிறுநீரக பிரச்சனை, சுகர் அதாவது டயபெட்டிஸ் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. கட்டிய வீட்டால பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. காதலால் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. மற்றும் உங்களுடைய வாழ்க்கை துணை விஷயத்திலும் சில பிரச்சனைகள் வரலாம். இதெல்லாம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய சம்பவமாக நடப்பதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. மேலும் கடன் பிரச்சனை, இதுல நீங்க மிக நீண்ட காலத்திற்கு மாட்டிக்கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே மாற்ற முடியாத விஷயமாக உங்களுக்கு இருக்குங்க. உங்க ராசி அதிபதி ஏழாம் வீடான மீன ராசியில நீசம் அடைகிறார், அதாவது பலம் இழக்கிறார். அப்ப நண்பர்கள் வழியிலும் வாழ்க்கை துணை வழியிலும் உறவுகள் வழியிலும் உங்களுடைய வெற்றி, உங்களுடைய லாபம் இதெல்லாம் பறிக்கப்படும், பாதிக்கப்படும். ஏன்னா ஏழாம் வீடுங்கிறது உறவு, நட்பு மற்றும் வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடியது. அதனால நட்பு, உறவு, வாழ்க்கை துணை இவங்களால உங்க வாழ்க்கையில தோல்வி, மிகப்பெரிய நஷ்டம் இதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த சூழல்ல உங்களுடைய தலையெழுத்தினை மாற்றக்கூடிய ஆயுத எழுத்தாக இருக்கக்கூடிய விஷயம் எது? உங்க பிரச்சனைகளை மாற்றும், அதாவது உங்களை காப்பாற்றக்கூடிய ஆயுதமாக இருப்பது எது?
முக்கியமாக இன்னொரு கன்னி ராசியோட நட்பு தொடர்பு இதெல்லாம் ஏற்பட்டால் மிகப்பெரிய உச்சம் உங்களுக்கு கிடைக்குங்க. ரெண்டாவதாக நீங்க செய்ய வேண்டியது வெள்ளி பொருட்களை உடல் ரீதியாக அணிந்து கொள்வது, அது ரொம்பவே நல்லது. மேலும் பெண் தெய்வ வழிபாடு, அதுவும் குறிப்பிட்டு லக்ஷ்மி தேவியினுடைய வழிபாடு அல்லது காமாட்சி அன்னையினுடைய வழிபாடு, இதை தவறாம செய்யுங்க, ரொம்பவே நல்லதுங்க. மேலும் கன்னிமார் தெய்வங்களை வழிபாடு செய்யுங்க, அதுவும் நல்லது. சப்த கன்னியரை வழிபாடு செய்யுங்க. இனிப்பு வகையான உணவுகளை அன்னதானமாக கொடுக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நீங்க தப்பிப்பீங்க. மிக முக்கியமாக உங்க வாழ்க்கையில இன்னொரு கன்னிராசியோட தொடர்பு இருந்தா அதை பயன்படுத்திக்கோங்க. மேலும் மீன ராசி, மிதுன ராசி இவங்களுடைய தொடர்பும் உங்களுக்கு ஏற்படும். ஆனா இந்த கன்னிராசியினுடைய தொடர்பு ஏற்பட்டால் அதை தக்க வைத்துக் கொள்வது மிகவும் நல்லதுங்க. மேலும் எதுவாக இருந்தாலும் எந்த ஒரு கிரகம் எப்படி இருந்தாலும் குரு ஒருவன் சரியாக அமைந்துவிட்டால் அந்த குரு பகவான் மட்டுமே ஒருவரை எல்லா விஷயத்திலும் மாற்ற முடியும். அவரு உங்க கன்னி ராசிக்கு ஏழாம் வீடான மீன ராசிக்கும் ஏழாம் வீடான தனுசு ராசிக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட குருவுக்கு உரிய இனிப்பு விஷயம் என்னன்னு பார்த்தா லட்டுங்க. அதனால கன்னி ராசியில பிறந்த நீங்க வீட்டு விஷயத்துல பிரச்சனை, கடன் விஷயத்துல பிரச்சனை, திருமண விஷயத்துல பிரச்சனை இதெல்லாம் இருந்துச்சுன்னா திருப்பதி சென்று வாருங்கள். நிச்சயமாக இந்த வழிபாடுகள் எல்லாமே உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் தீர்த்துவிடும். உங்களுடைய தலையெழுத்தினை மாற்றக்கூடிய ஆயுதமாக இவையெல்லாம் இருக்குன்றதுல நிச்சயமாக சந்தேகமே இல்லைங்க. நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.